வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக இன்றும் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகள் கோடை விடுமுறைக்குப் பின் வரும் 6ஆம் தேதிக்கு பதிலாக 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை திமுக அரசு உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நிஷாந்த் தேவ் தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. 7 மாநிலங்கள், ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட 57 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக 1,09,000 வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மக்களவைக்கான தேர்தல் 7 கட்டங்களாக கடந்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை வரும் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்படும். பிரதமர் திரு நரேந்திர மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் தியானம் மேற்கொண்டு வருகிறார். இதனையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று காலை சுமார் 6 மணி அளவில் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு தனது இரண்டாவது நாள் தியானத்தை பிரதமர் மோடி தொடர்ந்தார். தியான மண்டபத்தில் பிரதமர் தியானம் மேற்கொண்டு வரும்போது பிரணவ மந்திரம் ஒலித்துக் கொண்டே உள்ளது. விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொண்டு வரும் பிரதமர் மௌன விரதத்தையும் கடைபிடித்து வருவதாக விவேகானந்த கேந்திரா வட்டாரங்கள் தெரிவித்தன. பிரதமர் மோடியின் தியானம் நாளையும் தொடர்கிறது. நாளை பிற்பகல் சுமார் 3 மணி அளவில் பிரதமர் மோடி கன்னியாகுமரியிலிருந்து புறப்படுகிறார். கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பலத்த சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டனர். கன்னியாகுமரி பகுதியில் கடைகள் வழக்கம் போல திறந்துள்ளன. பகவதி அம்மன் கோவிலுக்கு பலத்த சோதனைக்கு பின்னர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் காந்தி மண்டபத்திற்குள் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. விவேகானந்தர் மண்டபம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தியானம் மேற்கொண்டுள்ள பகுதியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. மற்ற பகுதிகளில் வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தமிழகத்தில் கல்வித்துறை விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறையில் படைக்கப்பட்ட சாதனைகளை எடுத்துரைத்துள்ளார். புதுமைப் பெண், நான் முதல்வன் போன்ற திட்டங்களினால் உயர்கல்வியில் சேரும் பெண்கள் மற்றும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் கோடை விடுமுறைக்குப் பின் பள்ளிகள் வரும் 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமது சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ளார். கோடை வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக பள்ளிகள் வரும் 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை திமுக அரசு உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சரின் தனிப்பிரிவிலேயே 25க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர் சங்கங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்களுடன் மாநில அரசு பேச்சு நடத்த வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒருமுறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களிலும், ஜூன் 1, 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை ஜூன் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும்.
கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 4 நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், தென் கேரள கடலோர பகுதிகள், வங்கக்கடலின் தென்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளிலும், ஜூன் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் வட ஆந்திர கடலோர பகுதிகளிலும், அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உதகமண்டலத்தில் நடைபெற்று வரும் கோடை விழாவின் ஒரு பகுதியாக படகு போட்டி இன்று நடைபெற்றது. 5 பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் சுற்றுலாப் பயணிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளுக்காக ரோஜா கண்காட்சி, மலர் கண்காட்சி, பழ கண்காட்சி, நாய் கண்காட்சி என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்நிலையில் உதகையில் பிரசித்தி பெற்ற படகு இல்லத்தில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக சுற்றுலா பயணிகளுக்காக படகு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மிதிப்படகுகளில் தம்பதியர்களுக்கான போட்டி, பெண்கள் இரட்டையர், ஆண்கள் இரட்டையர், பத்திரிகையாளர்கள் மற்றும் படகு ஓட்டிகளுக்கான துடுப்பு படகு போட்டிகள் என 5 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் கரகாட்டம், மரக்காலாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து சென்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
கொத்தவரங்காயில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளதாகவும் பொதுமக்கள் அதனை கூடுதலாக பயன்படுத்த வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரியுள்ளனர். கொத்தவரங்காய் பயன்பாடு அதிகரித்தால் சாகுபடியை அதிகரிக்க முடியும் என்றும் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தெரிவித்தார்.
கொத்தவரங்காய் வந்து இது ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு காய்கறி. இதில் வந்து செலவு கம்மி, ஆனால் வருமானம் அதிகம். அதிகமான உரம், மருந்து இதெல்லாம் தேவையில்லை. இப்போ ஒரு 2 களை 3 களை இருந்தால் போகிறோம். விதை வாங்கி போட்டு சரியான முறையில் தண்ணி பாசனாலே போகிறோம். ஒரு ஏக்கரை நான் வந்து பயிர் ஏற்றுறேன். அதில் வந்து ஒரு 25,000மோ 30,000மோ 20,000மோ செலவாகுது. அதோட எனக்கு டபுள் மடங்கு லாபத்தையும் கொடுக்குது. இது அந்த காலத்தில் வந்து அதிகமாக இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதிக பேர் நல்லா சாப்பிட்டாங்க, நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. இப்போ வந்து இதுக்கு சரியான முறையில் யாரும் வந்து சாப்பிட மாட்றாங்க. அதனால் நாங்கள் வந்து மகசூல் வந்து கம்மியாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இதுக்கு எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா இதுக்கு மேலே மேலே நாங்கள் அதிகமாக பயிர் ஏற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்.
மாவட்டச் செய்திகள். திருச்சி மாவட்டத்தில் போதைப் பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் நிகழ்ச்சியை ஆட்சியர் திரு பிரதீப்குமார் இன்று தொடங்கி வைத்தார். அரியலூர் ரயில் நிலையத்தில் புகையிலை ஒழிப்பு தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. கோவை வெள்ளியங்கிரி மலையில் பக்தர்கள் ஏறுவதற்கான அனுமதி இன்றுடன் நிறைவடைந்தது. சேலம் அழகாபுரம் பகுதியில் 2 கார்கள் திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததில் அவை முழுமையாக சேதமடைந்தன. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நிஷாந்த் தேவ் தகுதி பெற்றுள்ளார். தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதிச்சுற்றுப் போட்டியின் ஆடவர் 71 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் மால்டோவாவின் வெசைல் செபோட்டோரியை வென்றார். இதன் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றார். பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் தகுதி பெறும் முதலாவது வீரர் என்ற பெருமையையும் நிஷாந்த் தேவ் பெற்றுள்ளார். உலக குத்துச்சண்டை அமைப்பில் இந்திய குத்துச்சண்டை சம்மேளனம் இடம்பெறுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் ஜூடோ போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் துலிகா மான் தகுதி பெற்றுள்ளார். சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிகைல் ரேயிஸ் வெரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நார்வே செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்தியாவின் வைஷாலி வெற்றி பெற்று முதலிடத்தில் நீடிக்கிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு டெஸ்ட், தலா மூன்று ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. இந்திய அணியின் கேப்டனாக ஹர்மன்பிரீத் கவுர் அறிவிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக இன்றும் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகள் கோடை விடுமுறைக்குப் பின் வரும் 6ஆம் தேதிக்கு பதிலாக 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை திமுக அரசு உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நிஷாந்த் தேவ் தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.